கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் காவலருக்கு தமிழ் பாரம்பரிய முறைப்படி வளைகாப்பு நடத்திய சக காவலர்கள். சென்னை புறநகர் பகுதியான கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் பணிபுரியும் இரண்டாம் நிலை பெண் காவலருக்கு சக காவலர்கள் வளைகாப்பு நடத்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாம் நிலை காவலராக பணிபுரிந்து வருபவர் மீது தேவி, இவரது கணவர் கார்த்திகேயன். காவலர் தேவி 8 மாத கர்ப்பிணியாக உள்ளார். இந்த நிலையில் தேவிக்கு வளைகாப்பு செய்ய உடன் பணியாற்றும் காவலர்கள் மற்றும் ஆய்வாளர் முருகேசன் ஆகியோர் முடிவெடுத்து காவல் நிலையத்திலேயே வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தினர். பாரம்பரிய முறைப்படி வளையல் அணிவித்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட திரவியங்களுடன் 10 வகையான உணவுகளை படையலிட்டு காவலர்கள் தேவிக்கு வளைகாப்பு வெற்றிகரமாக நடத்தி வைக்கப்பட்டது. இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை வண்டலூர் சரக துணை கண்காணிப்பாளர் ஜெயராஜ் அவர்கள் முன்னின்று நடத்தினார். கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் சக காவலருக்கு வளைகாப்பு செய்து வைத்த சம்பவம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த வளைகாப்பு விழாவின் போது உதவி ஆய்வாளர் உதயா அவர்கள் பாட்டு பாடி வாழ்த்திய சம்பவம் அரங்கேறியது.
எல்லாம் டக்கு டக்கு நலுங்கு வச்சிருங்க. வச்சதுக்கப்புறம் மொத்தமா நின்று ஒரு குரூப் போட்டோ முறையா செய்யறான் பாரு. செட்டு கோடி மலைகளிலே குவித்த மலை எந்த மலை?
அங்க இருக்கு பாருமா கவரு.
சரி சரி, முன்னாடி. ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் இவளுக்கு சேலை, கல்யாண சேலை தானே கட்டணும் அப்படிங்கிற வேண்டி விட்டோம். இங்க பாருமா, ஏமா அது யாரு குடிச்சிட்டு இருக்குது? எல்லாத்தையும் கவர் கொடுத்துருக்காங்க பாருங்க.
வெறும் கவர் கொடுத்தேன். இல்ல இல்ல, வெறும் கவர் கொடுப்பாரா?
ஒவ்வொருத்தரும் திருப்பி இது பண்ணுவாங்கல்ல.
எல்லாரும் தான் போடணும் அதை.
நீங்க குடிங்க.
பாட்டு பண்ண பண்ணுங்க.
சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே.
இருங்க அண்ணா.
அப்படிதான் பாடுவாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க இருந்து? எந்த இடத்துல?
வெளியே நாங்கள்
ஆ.
புகடிக்குதா?
இல்லை, கல்யாணம் இருக்கா? போய் பின்னாடி பின்னாடி போங்க, இடம் இருக்கு.
ஐயோ, பிளர் அடிக்குது பாரு, பிளர் அடிச்சிச்சு பாரு.
கேமரா வேலை செய்ய மாட்டேங்குது. ஏம்பா, அப்போ போலீஸில் நிற்கிற மாதிரி நிற்கிறீங்களா? கேஷில் இல்லைப்பா.